எல்லோருக்கும் வணக்கம். நாங்கள் இந்த வீடியோவில் ஸ்டாண்டர்ட் டெஸ்ட் கண்டிஷன் என்றதை பற்றி பார்ப்போம். இப்போ சோலார் பிவி சிஸ்டத்தில் இந்த ஸ்டாண்டர்ட் டெஸ்ட் கண்டிஷன், அதை ஷோர்ட்டாக எஸ்டிசின்னு சொல்லுவோம். இந்த எஸ்டிசின்றதை நிறைய இடத்துல நாங்கள் கேள்விப்பட்டிருப்போம், நிறைய யூஸ் பண்ணுவோம். அப்போ இந்த எஸ்டிசி என்றா என்னென்னு பார்ப்போம். இப்போ ஸ்டாண்டர்ட் டெஸ்ட் கண்டிஷன் என்றா இருந்தால் it's a way to define electrical performance. இப்போ இது வந்து ஒரு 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 வழி, ஒரு மேனுஃபேக்சர் வந்து தன்னுடைய ப்ராடக்டை மார்க்கெட்டுக்கு கொண்டு வரும்போது ஒரு இந்த ஒரு டெக்னிக்கல் ஸ்பெசிஃபிகேஷன் கொடுக்கணும். அந்த டெக்னிக்கல் ஸ்பெசிஃபிகேஷன் தான் இந்த எஸ்டிசி. அப்போ இதை நாங்கள் ஈஸியாக விளங்க விளங்குறதுண்டா, நாங்கள் வந்து ஒரு மெடிசின் வாங்குறோம், கடையில் ஒரு மருந்து வாங்கிக்க அந்த மெடிசினை வந்து அவர் சொல்லினோம் இந்த ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைக்கணும். சம் பர்டிகுலர் மெசி மெடிசின்ஸ் வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சா மட்டும்தான் அது வந்து அந்த பெர்ஃபார்மன்ஸை தரும் என்று சொல்லிடணும். மற்ற இதே மாதிரி பார்த்தா இப்போ வந்து என்ன ஒரு விஷயம் பார்த்தோம்னா, இப்போ கார் வாங்குவோம் கார் வாங்குவோம் ஆட்டோமொபைல் வாங்குவோம். அப்போ வந்து அவர் சொல்லினோம் இந்த கார் வந்து சிக்ஸ் மந்த்துக்கு ஒருக்கா இல்லை வந்து த டென் தௌசண்ட் கிலோமீட்டருக்கு ஒருக்கா சர்வீஸ் போடணும். அப்போ அந்த சர்வீஸ் வந்து ஒழுங்காக போட்டால் மட்டும்தான் இந்த கார் வந்து அந்த வாரண்டியை அந்த சொன்ன பெர்ஃபார்மன்ஸை தரும். வாரண்டின்ற விட்டுருங்கோ, பெர்ஃபார்மன்ஸை தரும். அப்போ என்ன இதுலேருந்து விளங்குறேன்னா, எல்லா ப்ராடக்ட்டுக்கும் ஒரு பர்டிகுலர் கண்டிஷன் இருக்குது. அந்த அந்த செட் கண்டிஷனில் அது பெர்ஃபார்ம் பண்ணால் மட்டும்தான் மேனுஃபேக்சரோ அதை வந்து அதோட ஓனர் வந்து ஒரு ப்ராமிஸ் பண்ணி நம்பி தான் உங்களோட அவுட்புட். அப்போ அதே மாதிரி நீங்கள் சோலார் பேனல்ஸை வாங்குறீங்க, சோலார் பேனல் வாங்கிக்க அவையில் வந்து ஒரு டிஃபைன் பண்ணுறீங்கன்னா இந்த இந்த செட் கண்டிஷனில் நீங்கள் வந்து இதை பேனலை யூஸ் பண்ணால் நாங்கள் சொல்கிற for example two fifty watts, அதாவது இருநூற்றம்பது வேட்ஸ்ன்றது இருநூற்றம்பது வேட்ஸ் மொடியூல் வந்து இருநூற்றம்பது வேட்ஸை தரும். எப்போண்டா வந்து இந்த பர்டிகுலர் கண்டிஷனில். அப்போ என்ன கண்டிஷன் பார்ப்போம். அதான் வந்து என்னென்ன கண்டிஷன் டிஃபைன் பண்ணியிருப்பேன். இப்போ இது வந்து மூன்று கண்டிஷன் இருக்குது. ஒன்று செல் டெம்பரேச்சர் இருபத்தஞ்சு டிகிரியாக இருக்கணும், இருபத்தஞ்சு டிகிரி செல்சியஸாக இருக்கணும். ரெண்டாவது ரேடியேஷன் லெவல் வந்து ஆயிரம் வேட்ஸ் பர் மீட்டர் ஸ்கொயராக இருக்கணும். மூன்றாவது வந்து ஏர் மாஸ் வந்து ஒன் ஒன் பாயிண்ட் ஃபைவ், அதாவது ஒன்று தசம் அஞ்சு ஸ்பெக்ட்ரமாக இருக்கணும். அப்போ இது என்னென்னா இந்த பேனல்ஸை மேனுஃபேக்சர் பண்ணி அதை டெஸ்ட் பண்ணிடணும். டெஸ்ட் பண்ணுற ஒரு என்வாயன்மெண்ட் இந்த ஃபேக்ட்ரியிலேயே ஒரு என்வாயன்மெண்ட் வச்சு டெஸ்ட் பண்ணிடணும். அந்த டெஸ்ட் பண்ணுற என்வாயன்மெண்ட் வந்து இந்த என்வாயன்மெண்ட்டை அவையில் கீப் பண்ணிடணும். இப்போ இந்த இந்த என்வாயன்மெண்ட்டில் டெஸ்ட் பண்ண பேனல் பேனல் வந்து இருநூற்றம்பது வேட்ஸ் ஸ்டாம்ப் கொடுத்தப்படும். அதாவது அந்த அது இந்த இது டிஃபைன் பண்ணப்படும், இது இருநூற்றம்பது வேட்ஸ். அப்போ அதை தான் அவையில் வந்து இந்த ஸ்டாண்டர்ட் டெஸ்ட் கண்டிஷன். அப்போ இது ஒவ்வொரு சோலார் இண்டஸ்ட்ரிக்கு இதைத்தான் எல்லா மேனுஃபேக்சரும் இந்த ஸ்டாண்டர்ட் டெஸ்ட் கண்டிஷன் தான் யூஸ் பண்ணுறோம். அப்போ அடுத்த ஸ்லைடு பார்த்தோம்னா இப்போ வந்து இப்போ செல் டெம்பரேச்சர் என்னன்னு பார்க்கணும். இப்போ நிறைய பேர் யோசிக்க செல் டெம்பரேச்சர்ண்டா அட்மாஸ்பியர் டெம்பரேச்சர், அது இல்லை. செல் டெம்பரேச்சர்ன்றது அட்மாஸ்பியர் டெம்பரேச்சர் வித்தியாசம். அப்போ அட்மாஸ்பியரில் வந்து இப்போ முப்பது டிகிரி இருக்க செல் வந்து செல் டெம்பரேச்சர் வந்து நாற்பது டிகிரியை யூஸ்வலி ரீச் ஆகும். தேர்ட்டி ஃபைவ் ஒரு அஞ்சு ஆறு டிகிரி அட்லீஸ்ட் கூட இருக்கும். இது இதை வந்து நீங்கள் எப்படி விளங்கலாம்டா புரிஞ்சு கொள்ளலாம்டா, இப்போ வந்து காரை வந்து நீங்கள் வந்து ஒரு வெயிலில் பார்க் பண்ணிட்டு போகிறீங்க, போய் ஒரு த்ரீ ஹவர்ஸுக்கு பிறகு வந்து பார்க்கும்போது அந்த காருக்குள்ள உள்ளுக்க வந்து அந்த டெம்பரேச்சர் காருக்குள்ளுக்கையோ வெளியிலையோ டெம்பரேச்சர் வந்து இந்த அட்மாஸ்பியர் டெம்பரேச்சர் விட கூடவா இருக்கும். இது நீங்கள் ஃபீல் பண்ணிப்பேன், நான் ஃபீல் பண்ணியிருக்கேன். அப்போ என்ன ரீசன்டா இந்த அட்மாஸ்பியர் டெம்பரேச்சர் தேர்ட்டி டிகிரியாக இருந்தால் உங்களோட கார் டெம்பரேச்சர் தேர்ட்டி ஃபைவ் டிகிரியை காட்டும். நீங்கள் அளந்து பார்த்தா கூட அது மெஷர் பண்ணி பார்த்தா கூட அது கூடவா காட்டும். ஏன்னா வந்து இந்த மெட்டல் வந்து இந்த ஹீட்டை வந்து ஹோல்ட் பண்ணி வச்சுக்கணும், அதாவது அதை தக்க வச்சு கொண்டு இருக்கிறால அது அந்த மெட்டீரியல் வந்து கூட ஹீட்டை காட்டுது. இப்போ இதே மாதிரி பார்த்தோம்னா இப்போ சோலார் பேனல்ஸ் வந்து ரூஃப் டாப்பில் இருக்குது. அப்போ ஹீட்டான டைமில் அந்த ஹை டெம்பரேச்சர் இருக்கிற டைமில் atmosphere temperature thirty thirty five இருக்கிற டைமில் இது இன்னும் ஹீட்டை வந்து வச்சிருக்கும் போது அது இன்னும் கூட ஹீட்டு செல் டெம்பரேச்சர் காட்டும். அப்போ செல் டெம்பரேச்சர் இந்த நாங்கள் முதல் படித்த மாதிரி ஒரு பழைய வீடியோஸில் பார்த்தீங்கன்னா ஒரு மொடியூலில் வந்து ஒரு அறுபது செல்ஸ், முப்பத்தாறு செல்ஸ், இப்படி ஒரு ஒரு நம்பர் செல்ஸ் இருக்கும். அப்போ இந்த ஒவ்வொரு செல்ஸுக்கும் என்ன டெம்பரேச்சர் தான் செல் டெம்பரேச்சர் பார்க்கணும். அப்போ இது ஒரு இந்த இந்த செல் டெம்பரேச்சர் கூறுறத ஒரு மெட்டீரியலையும் டிபெண்ட் பண்ணிக்க. இப்போ இப்போ நியூ மெட்டீரியல்ஸ் எல்லாம் வருது. இப்போ இந்த ஹீட்டை வந்து டிசிபேட் பண்ணக்கூடிய ஹீட்டை வந்து அதிகரிக்காத மெட்டீரியல்ஸ் எல்லாம் வந்து கொண்டிருக்கு மார்க்கெட்டில். ஆனால் எவ்வளோ தான் வந்தாலும் அந்த பேனல் டெம்பரேச்சர் வந்து செல் வந்து கூட டெம்பரேச்சர் தான் இருக்கும் நார்மலாக. அட்லீஸ்ட் ஒரு த்ரீ ஃபோர் டிகிரி செல்சியஸ் ஆகுது கூட இருக்கும். அப்போ இப்போ இதில் வந்து கூகுளில் சர்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ட்ராபி ட்ராபிக்கல் கண்ட்ரிஸ், அதாவது இந்த வெப்ப வலய நாடுகளில் இந்த temperature may reach fifty to sixty degree, ஐம்பதுலேருந்து அறுபது டிகிரி வரைக்கும் உங்களுக்கு டெம்பரேச்சர் ரீச் ஆகும். அதாவது நாங்கள் ஸ்டாண்டர்ட் டெஸ்ட் கண்டிஷன் என்று என்ன சொல்கிறோம், இருபத்தஞ்சு டிகிரியாக இருந்தால் தான் எனக்கு நான் எதிர்பார்க்குற அவுட்புட் கிடைக்கும், இருநூற்றம்பது வேட்ஸ் கிடைக்கும்னு சொல்கிறோம். ஆனால் எங்களோட டெம்பரேச்சர் வந்து டபுள் ஆக போகுது, ஃபிஃப்டி டிகிரி ஆக போகுது. என்ன டெம்பரேச்சர்னா செல் டெம்பரேச்சர் ஃபிஃப்டி டிகிரி ஆக போகுது. அப்போ ஃபிஃப்டி டிகிரி ஆகும்போது எங்களுக்கு என்ன செய்யப்படும், அவுட்புட் வந்து அரைவாசி ஆக போகுது. அப்போ டபுள் ஆகும்போது கிட்டத்தட்ட அரைவாசி நீங்கள் இமேஜின் பண்ணலாம். அரைவாசியில் எக்ஸாக்ட்லி பார்த்தா அது டிஃப்ரெண்ட் கால்குலேஷன். அப்போ என்ன நாங்கள் விளங்கிக் கொள்கிறோம்னா இதில் வந்து எங்களோட அவுட்புட் வந்து குறைய போகுது. இப்போ இப்போ நிறைய பேர் கேட்குற கேள்விக்கு ஆன்சர் கிடைச்சிடும். இப்போ நாங்கள் வந்து எக்ஸ்பெக்டட் பண்ணி பேனலை இன்ஸ்டால் பண்ணாங்களா, நான் வந்து எங்களுக்கு அவுட்புட் வந்து குறைவாக இருக்குது, அதில் வந்து இந்த ரெவென்யூ குறைவாக இருக்குது, எங்களோட லாபம் குறைவாக இருக்குன்றெல்லாம் நிறைய பேர் சொல்கிறது. இந்த சொல்லும்போது இது வந்து டிபெண்ட்ஸ் ஆன் வெதர். இப்போ வந்து இப்போ லாஸ்ட் ஸ்ரீலங்கா பொறுத்த மட்டும் மார்ச் ஏப்ரல் வந்து ஒரு டெரிபிள் வெதரை நாங்கள் பார்த்தோம். டெரிபிள் ஹீட், அதாவது வந்து பயங்கர கொடூரமான ஹீட்டை பார்த்தோம். இந்த ஹீட்டான டைமில் பேனல்ஸும் ஹீட்டாக தான் இருக்கும். இப்போ நாங்கள் எங்களோட உடம்பே எவ்வளோ ஹீட்டை ஃபீல் ஆகும்போது இந்த பேனல்ஸ் வந்து செல்ஸ் வந்து ஹீட் ஆயிரும். செல்ஸ் ஹீட் ஆனால் எங்களுக்கு அவுட்புட் குறையும். இது நிறைய பேருக்கு தெரியாது. அதாவது எங்களுக்கு சன்னி வெதர் வேணும். அதாவது சன்னி வெதர்ன்றது ரேடியேஷன் கூடின வெதர். அதாவது இதான் வித்தியாசம். அதாவது டெம்பரேச்சர் குறைவாக இருக்கணும், இருபத்தஞ்சு டிகிரியாக இருக்கணும். ஆனால் ஆயிரம் வேட்ஸ் பெர் மீட்டர் ஸ்கொயர் எங்களுக்கு வேணும். அதாவது எங்களுக்கு நிறைய சோலார் ரேடியேஷன் வேணும், ஆனால் டெம்பரேச்சர் குறைவாக இருக்கும். இப்போ ஸ்ரீலங்கா பொறுத்த மட்டும் இப்போ வந்து நுவரேலியா, கண்டி இந்த மாதிரி இடங்கள்ல எங்களுக்கு நார்மலாக இருபத்தஞ்சி இருபது இருபத்தி ரெண்டு டிகிரி செல்சியஸ்லாம் இருக்கும். அப்போ அது வந்து it's a best place. ஆனால் சோலார் ரேடியேஷன் அங்கே நிறைய கிடைக்குமா இருந்தால் அது வந்து இந்த எஸ்டிசி கண்டிஷனில் இருக்குன்னு சொல்லலாம். ஃபார் எக்ஸாம்பிள் ஆனால் இப்போ எங்களோட யாழ்ப்பாணம், இங்கே கிளிநொச்சி, இந்த இந்த வலயங்கள் வந்து ஹீட் கூட. அப்போ அந்த டெம்பரேச்சர் எப்பயுமே thirty thirty three degree Celsius இருக்கும்போது செல் டெம்பரேச்சரும் இந்த தேர்ட்டி டிகிரி செல்சியஸ்க்கு மேலே தான் இருக்கும். அப்போ உங்களுக்கு அந்த டூ ஃபிஃப்டி வேட்ஸ் வந்து கிடைக்காது, டூ ஃபிஃப்டி குறையத்தான் கிடைக்கும். For example two hundred watts தான் கிடைக்கும், இருநூறு வேட்ஸ் தான் கிடைக்கும். அப்போ இப்போ இது ஒரு சின்ன கால்குலேஷன் இருக்குது இதில். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இங்கே வந்து ஒரு பொலிசிலிக்கன் பொலிகிறிஸ்டலின் சிலிக்கன் வந்து இருநூற்றி அறுபது வேட்ஸ் மொடியூல் வந்து இது ரேட்டட் பண்ணியிருக்கு. ஒரு மொடியூல்லேருந்து பார்த்து நாங்கள் இது டெம்பரேச்சர் கொபிஷியன்ட் சொல்லப்பட்டிருக்கு. மேக்ஸிமம் அவுட்புட் அட் எஸ்டிசி, எஸ்டிசியில் இருந்து minus zero point four one percentage per degree Celsius. என்ன மீனிங் இது வந்து இதை டெம்பரேச்சர் கொபிஷியன்ட் ரெண்டும் உங்களோட பேனலில் பின்னால் எழுதியிருப்பினோம். பேனலில் போட்டு பேனல் நிறைய பேராமீட்டர் இருக்குது. அடுத்தடுத்த வீடியோ நாங்கள் ஒவ்வொரு பேராமீட்டர் பற்றியும் சொல்லுவோம். அப்போ இதில் ஒரு விஷயம் சொல்லியிருப்பினோம், மைனஸ் டெம்பரேச்சர் கொபிஷியன் இங்கே வந்து minus zero point four one degree Celsius sorry zero point four one percentage per degree Celsius. இது என்ன மீனிங்னா ஒவ்வொரு டிகிரி செல்சியஸ் உங்களோட செல் டெம்பரேச்சர் கூடும் போதும் உங்களோட செல்லுன்ற பெர்ஃபார்மன்ஸ் வந்து பேனல் பெர்ஃபார்மன்ஸ் வந்து சைபர் தசம் நாலு ஒரு பெர்சன்டேஜால் குறைய போகுது. இப்போ பத்து டிகிரி கூடிச்சேன்டா உங்களோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து நாலு தசம் ஒரு பெர்சன்டேஜால் கூடிடும். இப்போ இருபது டிகிரி கூடிச்சேன்டா உங்களோட பெர்ஃபார்மன்ஸ் எட்டு தசம் ரெண்டு பெர்சன்டேஜால் கூடிடும். அப்போ என்ன இது டெக்னிக்கலி மீனிங்கண்டா இது பேனலோட டெம்பரேச்சர் கூட கூட உங்களோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து குறைய போகுது. அதால இப்போ இன்ஸ்டால் பண்ணுற இன்ஸ்டாலர்ஸ் வந்து வெரி கேர்ஃபுல்லாக என்ன செய்யணும்னா இந்த ஏர் ஃப்ளோவுக்கு இடம் கொடுப்பினோம். இப்போ அந்த அந்த ரூஃபில் அப்படியே நேராக கொண்டே ஒட்டி வச்சிடுற இல்லை, அப்படி வச்சுட்டா என்ன நடக்கும்னா கீழே இருந்து ஹீட் வந்து பேனலை வந்து பாதிச்சிடும். அதால் ரூஃபுக்கும் அந்த பேனலுக்கு இடையில ஒரு பிரக்கெட் எல்லாம் போட்டு ஒரு இடைவெளி விடணும். அந்த இடைவெளிக்கு மூலம்லாம் காற்று போகும். அப்போ காற்று போகும்போது ஏர் ஃப்ளோ மூலமாக உங்களோட அட்லீஸ்ட் கொஞ்சம் வெப்பத்தை செல்லுன்ற செல்லில் உள்ள செல் ஹோல்ட் பண்ணக்கூடிய வெப்பத்தை குறைக்கும். அப்போ ஏர் சர்க்குலேஷன் இருக்கணும் அந்த பேனல் இருக்கிற இடத்துல. அப்போ பேனலோட டெம்பரேச்சரை குறைக்க வேண்டிய தேவை இருக்குது. அப்போ இன்றைய வீடியோலேருந்து நீங்கள் கணவருக்கு தெரியாத இந்த விஷயம் ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு விளங்கியிருக்கும். என்னடா வந்து டெம்பரேச்சர் கூடிச்சண்டா எங்களோட பேனலுக்கு ஆபத்து. இதான் சில இடங்களில் பேர்ன் ஆயிருக்கும் பேனல்லாம். சில வீடியோஸ் யூடியூப் வீடியோஸில் பார்த்தீங்கன்னா பேனல் பேர்ன் ஆகிறலாம் காட்டிக்கணும், பேர்ன் ஆகிற அளவு கூட போகும். அதாவது டெம்பரேச்சர் குறையும் போது ஆபத்துன்னு சொல்கிறத விட ஆபத்துன்றது கொஞ்சம் பயமுறுத்தமாக இருக்கும். நீங்கள் வந்து உங்களோட அவுட்புட் வந்து குறையும். டெம்பரேச்சர் கூட கூட உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அவுட்புட் குறை குறையும். அவுட்புட் குறைஞ்சா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ரிவென்யூ குறையும். ரிவென்யூ குறைச்சா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ப்ராஃபிட் குறையும். அப்போ நீங்கள் வந்து இன்ஸ்ட் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க, ஒரு twenty kilo watts install invest பண்ணுறீங்கன்னா பர்டிகுலர் ப்ராஃபிட் கிடைக்கும் தான் நினச்சி இன்வெஸ்ட் பண்ணுறீங்க. அப்போ அதில் வந்து இந்த டெம்பரேச்சரை வந்து நாங்கள் கேர்ஃபுல்லாக, ஏன்னா நாங்கள் வந்து ஏற மாதம் வந்து ஒன்றும் செய்ய முடியாது. ஏற மாதம் வந்து அது வந்து ஒரு வெயிட் மொலிகூல்ஸ் இந்த வெயிட்டை பொறுத்து அது நாங்கள் ஒன்றும் செய்ய முடியாது. அப்போ சோலார் ரேடியேஷனையும் நாங்கள் வந்து ஒன்றுமே செய்ய கண்ட்ரோல் பண்ண முடியாது. சோலார் ரேடியேஷன் கிடைச்சா கிடைக்கும், கிடைக்கிற டைமில் sometime thousand watts per metre square கிடைக்கும் ஸ்ரீலங்காவுக்கு. ஆனால் சம்டைம் ஈவினிங் கொஞ்சம், அதாவது நூன் டைமில் டுவெல் டுவெல் ஒன் ஓ கிளாக் டைமில் உங்களுக்கு thousand watts per metre square கிடைக்கும். அப்போ வந்து அது நல்ல பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸில் இருக்கும். அப்போ ஈவினிங் போக போக அந்த இது வந்து குறைஞ்சு கொண்டு இருக்கும். சோலார் ரேடியேஷன் குறைஞ்சு அதே மாதிரி ஏர்லி மார்னிங் எயிட் நைன் ஓ கிளாக்கில் குறைஞ்சா அப்படியே கூடிய அந்த அந்த கர்வ் தெரியும் உங்களை அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போம். அப்போ அந்த சோலார் ரேடியேஷன் கர்வ் வந்து அது ப்ராப்பராக அப்படியே இருக்கும். அப்போ நீங்கள் எக்ஸ்பெக்டட் அவுட்புட்டை வந்து ஒரு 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 மணிக்கு பன்னெண்டுலேருந்து ஒரு மணிக்கு நீங்கள் எதிர்பார்க்கலாம். செல் டெம்பரேச்சர் ஒழுங்காக இருந்தால் இருபத்தஞ்சு டிகிரி செல்சியஸ் இருந்தால் பன்னெண்டுலேருந்து ஒரு மணிக்கு உங்களுக்கு இருநூற்றம்பது வேட்ஸ் பேனல் வந்து இருநூற்றம்பது வேட்ஸே தரும். இதுதான் இந்த மீனிங். ஆனால் செல் டெம்பரேச்சர் குறைவாக கூடிக்கொண்டே போயிடுச்சுட்டா உங்களுக்கு அவுட்புட் வந்து குறையும். அப்போ இதான் இன்றைய முக்கிய வீடியோ அந்த எண்டுக்கு வந்துட்டோம். அப்போ இதில் என்ன பண்ண கேட்டுக்கோ, அந்த இது சோலார் ரேடியேஷன் அந்த டைமுக்கு ஏற்ற மாதிரி மாறும். அதெல்லாம் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இப்போ சோலார் ரேடியேஷன் வந்து எப்பயுமே thousand watt per metre square கிடைக்காது. நான் சொன்ன மாதிரி காலமையும் ஈவினிங் குறையும். அப்போ இதை பற்றி பிறகு பார்ப்போம். இப்போ வந்து எங்களோட இந்த சேனலோட நோக்கம் வந்து ரெண்டு விஷயம். ஒன்று வந்து டிசமினேஷன் ஆஃப் நாலேஜ், அதை நாலேஜை ஸ்ப்ரெட் பண்ணுற. ரெண்டாவது வந்து கடினமான விஷயத்தை ஈஸியாக விளங்கப்படுது. இப்போ நீங்கள் இதை புக்ஸில் படிக்க வழிக்கு வாசித்தா இது வந்து பெரிய காம்ப்ளிகேட்டட் தியரி மாதிரி கொடுத்துருப்பீங்க. அப்போ நாங்கள் வந்து ஈஸியாக வெரி சிம்பிளாக ஒரு யூசர் ஃப்ரெண்ட்லின்னு சொல்லுவாங்க, அதை விளங்குற மாதிரி கொடுக்குறதான் இந்த நோக்கம். அப்போ தொடர்ந்து இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஆதரவை தாருங்கள். நன்றி, வணக்கம்.